ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம் ஆக்ஷன்.
ஓகேவா?
ஓகேக்கா. ஆக்ஷன் சொல்லியாச்சுங்க.
ஆ ஆ.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ம்.
கேட்கல மாட்டியா?
Action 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 action.
என்னம்மா செய்றீங்கன்னு
எல்லாம் இருமா இருமா, என்ன ஊத்து நான் சொல்ல கேட்கறேன் நடுவுல.
தேவையான எண்ணெய் சொல்லணும்ல,
சொல்லு.
நீ கேளு என்னம்மா செய்றீங்கன்னு.
இப்ப என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு நீ செய்யலாம். எனக்கு தெரிஞ்சு இரு.
வந்து என்னம்மா செய்றீங்கன்னு கேளாம்.
என்னம்மா செய்றீங்க?
இன்னைக்கு வந்து ஆட்டு குடல் கறி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறது பார்க்கலாம். தேவையான அளவு த எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, லவங்கப்பூ, ரெண்டு ஏலக்காய், மூணு வெங்காயம், மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வெட்டி வச்சுக்கிற தக்காளி தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டுருங்க. கொஞ்சம் அப்படியே சிம்மில் வச்சிட்டிங்கன்னா தக்காளி வெங்காயம் வதங்கிடும். ஆட்டுக்குடல் இது வந்து நான் நல்லா கழுவி எடுத்துட்டு நூறு கிராம் கடலைப்பருப்பு போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம்மா. அதே மாதிரி நீங்களும் வேக வச்சுக்கோங்க. ம் மசாலா நல்லா வதங்கிச்சு, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். ஆட்டு குடல் குழம்பு இல்லையா, அதுக்கு எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் மிளகாத்தூள். கொஞ்சமாக கரம் மசாலா. ஆட்டு குடல் கறி அதை இதில் போட்டுக்கலாம்.
இதே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அவ்வளோதான். அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கும். ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாமா? ஓ, பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட். செம்மையா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி விட்டுடலாம். சூப்பராக நம்ம ஆட்டு குடல் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அம்மாவுக்கு. பாய்.